அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சாவலை பாருங்கள், அழகை எப்படி ரோடு இது. கீழுக்கு கோடுகளும் மேலுக்கு சாவலுமா ரோடு இருக்கார். பார்த்தீங்களா? இது இப்போ பீப்புள் பேங்குக்கு முன்னுக்கு இது ஒருவர் கொண்டாந்து விற்கிற சாவல். ஆனால் விலை குறைய தான் கொடுப்பார். நான் என் முகத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஆ, என்ன இருக்கு எப்படிங்க பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ் சொல்லி நல்ல சாவல். ஆ ஆ உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களோட பேர் என்ன?
இப்ராஹிம்.
இப்ராஹிம். எவ்வளோ காலம் இந்த தொழில் செய்கிறீங்க?
இப்போ அஞ்சாறு மாதம்
அஞ்சாறு மாதம். இந்த கோழியெல்லாம் எங்கே எடுக்கீங்க?
எடுக்கிறான் ஊர் வழி அங்கே.
ஊர் வளைவை சுற்றி வாங்குறதா? ரெண்டாயிரம் நீங்கள் விலை குறைய தான் கொடுக்குங்க ஆக்கள் சொல்கிறாங்க.
ஓ ஓ
என்ன ஒரு எத்தனை நாளைக்கு ஒருக்க வருவீங்க இந்த இடத்துல?
நான் வருவேன் கிழமையில நாலு அஞ்சு நாளைக்கு வருவேன். சனி ஞாயிறு, ஓ சனி ஞாயிறு வர மாட்டேன்.
கிழமை நாலஞ்சு நாளைக்கு வருவார். சனி ஞாயிறு வர மாட்டார்.
ஓ கோழி வாங்க அட்டப்பழம் இந்த ஒரு காரறிவு.
ஆ, எல்லா இடத்தையும் வாங்குறதா?
ஓ போய் கூட கொடுக்குறான்.
ம இப்போ தான் பீப்புள் பேங்குன்னு இருக்கு.
ஓ
இதுக்கு முன்னாடி நான் இருப்பார். இதுக்கு இது கிளிக்கைக்கெல்லாம் போடுங்களா?
ஓ கோழி சேவல் எல்லாம்.
போடுங்களா? ஆ, அதெல்லாம் எப் அதெல்லாம் எப்படி கொடுக்குங்க?
ஓ அது சின்ன தரம் மூவாயிரத்தி இருநூறுவா சொல்லி மூவாயிரம் கொடுக்கணும்.
ஆ, இது
ஓ இந்த ரெண்டு ரெண்டுக்கு.
ரெண்டுக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குங்க.
ஓ ஒன்று மூவாயிரத்தி ஐநூறு எழுநூறுவா சொல்லி மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்.
ஆ,
பெருசு.
அந்த ரெண்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ ஓ
அந்த ஷாவல் ஷாவல் எவ்வளோ கொடுப்பீங்க?
அவன் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும். ஒரு இருநூறுவா கழிச்சு தருவேன்.
மூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாளாம். அப்படி வாங்கலாம் மனுஷன். என்ன எப்படி வச்சுக்க?
உங்களுக்கான கொலை இருநூறுவா கழிச்சு தருவேன்.
ஆ, இருந்த இந்த பொட்டிலாம் வியாபாரம் பண்ணுவார். நான் பெருசாக ஆதாயம் கொடுக்க மாட்டார் மஷாதான் சொல்லி நல்ல முழானவர். ஆ, எப்படி இந்த ஷாவலை நான் கத்தி காட்டுமான், கத்தி காட்டுங்க. கூவுங்க ஆமாம், கூவுமான், கூவி காட்டுங்க. மக்க பாய்க்கா. ஆ
மூவாயிரம் மூவாயிரம்.
ஆ கூவுமான், கூவுங்க, கூவுங்க ஆப்போம்,
ம்
கூவுமான்.
உண்டெல்லாம் கூவினா நீங்கள் வாங்க.
ஆ ஆ கூவி காட்டுமான். நான் இப்போ இந்த இது பேங்கு போகிறேன். எத்தனை கிலோ அது?
அது இருக்கு நல்ல புத்திஞ்சாது
ரெண்டு ரெண்டு கிலோ. ஆ.
பாருங்க.